இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மெயினாக ஐஸ்கிரீம் கார்டு ரீடிங் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சிவாப்பாவோட பிளெஸிங்ஸ் எடுக்க போகிறோம். ப்ளஸ் எனர்ஜி கார்டு, எனர்ஜி கார்டில் என்ன வராங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோங்க. பார்க்குறவங்க ஆஸ் யூஷுவல் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. பார்க்கும்போதே லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு எல்லாமே கொடுங்க. நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேரோட வாழ்க்கை நல்ல விதமாக மாறுறதுக்கு நம்ம எடுத்து வைக்க போகிற ஒரு சின்ன ஃபார்வர்ட் ஸ்டெப்புங்க. கடவுள் உங்களுக்கு என்ன தெரியணும் இன்றைக்கி சொல்கிறாங்க. உங்கள் மனசுக்குள்ளேயும் நிறையா போராட்டம் இருக்குங்க, வெளியிலையும் போராட்டம் இருக்குது. உங்களை வந்து என்ன பண்ணுறாங்க நிறைய பேர், இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் இருக்கணும், இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் செய்ய நினைக்கிற விஷயம், ஒரு ஃப்ரீ வில்லாக நீங்கள் செய்ய நினைக்கிற விஷயம் உங்களால் செய்ய முடியல. ஏன்னா எல்லாரோட தாக்குதலும் இருக்குது. சுற்றிலும் இருக்கிறவங்க இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அதை பண்ணாத, இது பண்ணாத, இங்கே போகாத, இங்கே வைக்காத, சில டாமினேட்டிங் கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்குள்ளேயும் நிறைய மன போராட்டம் இருக்குங்க. வெளியில் இருக்கிறவங்க கொடுக்குற அந்த ஒரு மன வேதனையெல்லாம் போட்டு நீங்கள் உள்ளே குழப்பிக்கிட்டு நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் அன்சக்ஸஸ்ஃபுல்லாக திங்காக இருக்கும். அது ஒரு நிம்மதியாக இருக்காது. என்னடா வாழ்க்கை இது, எல்லாமே வந்து நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து பண்ண முடியலையே, மற்றவங்களே எல்லாமே என் வாழ்க்கையை வந்து கடத்துறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வருது. நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் குறித்து நீங்கள் போராடிட்டு தான் இருக்கீங்க. நிம்மதி இல்லாமல் எதையோ ஒன்று யோசிச்சுட்டு, எதையோ ஒன்று தொலைச்சிட்டு, எதையோ ஒன்று யோசிச்சுட்டு, எதையும் வந்து செய்ய முடியாத ஒரு கையறு நிலைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? முன்னாடியும் போக முடியாமல் பின்னாடியும் வர முடியாமல் ஒரு விஷயம் இருக்கும், நடக்கும் தெரியுங்களா? எதையும் ஏற்றுக்கவும் முடியல, எதையும் ஏற்றுக்காமல் இருக்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். கடவுள் பார்க்குறவங்களுக்கு எந்த விதமான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாவ், எதுவுமே தெரியல, எனக்கு வாழ்க்கை பயணமே இல்லை, எனக்கு எப்படி போகுதுன்னு தெரியல அப்படின்னா கடவுள் அழகான ஒரு விஷயம் தாங்க. நிறையா பேருக்கு வந்து கெரியரில் தான் வந்து அப்படி இப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக கடவுள் வந்துட்டாங்க. இனிமேல் நீங்கள் எதை குறித்தும் நீங்கள் இனிமேல் கவலை பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நிறைய விதமான நல்லா சம்பார்த்தனை இருக்கும். நல்லா சம்பாரித்து உங்களுக்கு வேணுங்கிற ஒரு வசதியான, உங்களுக்கு தகுந்த வசதியான ஒரு வீடு, ஏதாவது ஒரு வாகனம், அந்த மாதிரி ஏதாவது வாங்க ஆரம்பிப்பீங்க. சில பேர் வந்து சேவிங்ஸும் பண்ணி வைக்கிறீங்க. அழகாக இருக்குது. கடவுள் உங்கள் பிரச்சனைகளுக்குள்ளே நடுவில் அவர் உள்ளே புகுந்து எல்லா விஷயங்களையும் வந்து நானே உனக்கு சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணத்தட்டுப்பாடு தான் மெயினாக தெரியுதுங்க. எல்லாமேங்க ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கோளாறாக இருந்தால் கூட அது கூட சரியாகி கொண்டு வந்து கடவுள் கொடுக்குறாங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வாசல் வாங்குவீங்க. புதுசாக என்னென்ன இருக்கோ உங்களுக்கு பிடிச்ச விஷயம், எந்தெந்த விஷயம் வாங்கணும்னு உங்கள் ரொம்ப நாளாக ஆசையாக இருந்ததோ அந்த விஷயம்லாம் கண்டிப்பாக வாங்குறீங்க. கடவுள் உங்களுக்கு அழகான ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. இனிமேல் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி தான் அவங்க வாழ்க்கையில் அந்த பண தேவைக்காக எந்த விதமான ஒரு கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்காதுங்க. கடவுள் சில விஷயங்கள் வந்து கைடன்ஸாக கொடுக்குறாங்க. அதை நோக்கிய பயணமாக போங்க. கடவுள் உங்களை அழகாக உங்களை வந்து கையில் வந்து ஒரு குழந்தை மாதிரி அழகாக பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க கார்ட்ஸு. அடுத்த கார்டு என்ன நிறையா வந்திருக்கு. நிறையா வந்தால் வேண்டாம். ப்ளீஸ் ஸ்பிரிட், பார்க்குறவங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? வாவ்! என்னோட இன்னொரு சேனலில் இந்த கார்டு வந்துருந்துச்சு. அதில் பார்க்குறவங்க தான் இதுலேயும் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப தெளிவான ஒரு ஆள் தான், தெளிவான ஒரு பர்சன் தான். எப்படியாவது கடவுளோட கைடன்ஸை வாங்கிடணும், கடவுள் வந்து நமக்கு நல்லதே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உன்னிப்பாக ரீடிங்ஸ்லாம் நிறையா பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய சீக்ரெட் இருக்குது, வெளியில் சொல்ல முடியல. யாரோ ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே ரொம்ப இன்வால்வ் ஆகி பார்க்குறீங்க. ஏதாவது ஒரு கைடன்ஸ் கடவுள் நமக்கு சொல்லுவார் அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனித்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா நிறைய விஷயம் உங்களால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் கோத்ரூ ஆகிட்டுருக்கலாம். ஆனால் வந்து வாழ்க்கை கற்றுக் கொடுத்த அந்த லெசனை வந்து சூப்பராக கற்றுக்கிட்டீங்க. நல்லா அவ்வளோ அடி, அவ்வளோ பெயின் எல்லாமே வாங்கி ஒரு ஸ்பிரிச்சுவல் நாலேஜுக்குள்ளே வந்திருக்கீங்க. கடவுளை தேடி நிறைய பேர் வந்திருக்கீங்க. இன்னரில் வந்து அலைன்மெண்ட் ஆகி வந்திருக்கீங்க. நிறையா பாடி, மைண்ட் அண்ட் சோல்லாம் பக்குவப்பட்ட நிலையில தான் இப்போ வந்து இருக்கீங்க. எதுலேயுமே இப்போ வந்து ஓவராக வந்து இமோஷ்னலான பர்சன்லாம் கிடையாது. முன்னே இருந்ததை காட்டிலும் இப்போ ஓவர் இமோஷ்னல்லாம் கிடையாது. பொறுமையாக தெளிவாக எது நமக்கு வேணுமோ அதை வந்து நம்மளாலே அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சதுனால தான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள்ங்க. இது மட்டும் கிடையாது. எப்படி உண்மை போய் எது நல்லது கெட்டது எல்லா விஷயமுமே வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேலே தெரிய வந்திருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு லைட் ஒர்க்கர்ஸாக நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்லது செய்யணுங்கிறதுக்காக வந்த ஒரு சோல். அதனால் சில விஷயங்கள் பாடம் கற்றுக்கணுன்னு உங்கள் சோல் நினச்ச சில விஷயங்கள்லாம் அதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு முடிக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு அழகான பாதை கடவுள் வந்து கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது கார்டு. ஹை ப்ரீஸ்டஸ் அப்படின்னாலே தெளிவான ஒரு ஞானங்க. இது இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு தெளிவான படிப்பே படிச்சிருப்பீங்க நீங்கள். உங்களை சுற்றி யார் யார் இருக்கா, எப்படி நடந்துக்கணும், என்ன விதமான ஒரு எனர்ஜி உங்களுக்கு லேக் ஆகிருக்கு, எது வந்து இருந்தால் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நிறையா கொஸ்டினாக வந்துட்டுருக்கும்.
எல்லாமே உங்களுக்கே தெரியுங்க. அதுதான் இங்கே வந்து மெயின் திங். அடுத்த கார்டு. பேலன்ஸ் இல்லைங்க. உங்கள் வாழ்க்கையில் பேலன்ஸே இல்லை, உங்களுக்குள்ள செல்ஃப் லவ் இல்லை. அதனால் வாழ்க்கையில் பிரச்சனை வந்து வருது போகுது, வருது போகுது, அடிக்கடி வருது, அடிக்கடி தங்கிடுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பேலன்ஸே இல்லையே உங்களுக்கு, ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டேஜே இல்லையே. இந்த பக்கம் கெரியரும் இந்த பக்கம் ஒரு பேலன்ஸ் இல்லை, அந்த பக்கம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பும் இங்கேயும் சரியாக பேலன்ஸ் இல்லை. ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து மற்றவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க தெரியுங்களா? ஒரு கோமாளி வந்து என்ன தெரியுமா பண்ணும், உள்ளே அவ்வளோ ஒரு சோகத்தை வச்சுருக்கோம், ஆனால் முகம் வந்து முகமூடி போட்டிருக்கிறதுல வந்து ஒரு சிரிப்பான ஒரு முகமூடி இருக்கும். நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக சில விஷயங்கள் வந்து அந்த கோமாளி பண்ணும். அது மாதிரி பீப்புள் ப்ளீஸர் மாதிரி மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து நல்லா வாழ்ந்தால் தான் இந்த உலகம் வந்து ஏற்றுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த உலகம் வந்து ஏற்றுக்காது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் வெளியில் வந்து உள்ளே அழுதுகிட்டே இருந்து வெளியில் நிறைய பேர் வந்து சிரித்த மாதிரி இருக்காங்க. ஒரு கோமாளியான ஒரு வாழ்க்கை தான். கண்டிப்பாக உங்களுக்கு கெரியரில் ஒரு பேலன்ஸ் இல்லை, லைஃப்லேயும் வந்து ஒரு பேலன்ஸ் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவிட்டி மைண்ட் செட் வச்சுருக்கறனால ரெண்டுமே வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியலை. அதனால் கடவுளை பிடிச்சிட்டு நீங்கள் பேலன்ஸ் கொண்டு வாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்னரில் ஒரு பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை வந்து இன்னும் ஃபர்தராக வந்து அழகாக மூவ் ஆகக்கூடிய ஒரு டைம்லாம் இருக்குங்க. போதும்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் கார்டு எடுத்துருமா? ஐஸ்கிரீம் கார்டு நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு ஐஸ்கிரீம் ரீடிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் பர்சன் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து சேனல் பண்ணியிருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை சேனல் பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஐஸ்கிரீம் ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா I love ice cream reading போடுங்க. இதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் நான். ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருக்காங்க ஐஸ்கிரீம் ரீடிங் ஐஸ்கிரீம் ரீடிங்னு. போடுறேன் பாருங்கள். உன்னோட அழகான அந்த ஸ்மைல் இருக்கே, அதுதான் ஹைலைட்டு உனக்கு. ச்சே, நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன், ஒரு கவிஞராக பிறக்கலையேன்னு. பிறந்திருந்தா உன் சிரிப்புக்கே பக்கம் பக்கமாக இதிகாசம் மாதிரி வர்ணித்து எழுதியிருப்பேன். எப்படி என்னை இப்படி உன் சிரிப்பால் மயக்குன.
உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த ரீடிங் நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்ததே இல்லை இது வரைக்கும். உன்னோட அழகான அந்த ஸ்மைல் இருக்கே, அதுதான் ஹைலைட்டே உனக்கு. ச்சே, நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன் ஒரு கவிஞராக பிறக்கலையான்னு. பிறந்திருந்தா உன் சிரிப்புக்கே பக்கம் பக்கமாக இதிகாசம் மாதிரி வர்ணித்து எழுதியிருப்பேன். எப்படி என்ன இப்படி உன் சிரிப்பால் மயக்குன அப்படின்னு கேட்குறாங்க. இது உங்கள் எனர்ஜி இல்லை. சில பேர் எதுக்கு இப்போ ஒப்பாரி வச்சு அழுவுற நீ? சண்டையில் கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கும், எப்படி ஈஸியாக மூவ் ஆன் ஆகிற? எல்லாம் சரியாகும், சீக்கிரம் சேர்ந்துருவோம், உடம்ப பார்த்துக்கோ, நல்லா தூங்கு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி உங்கள் உண்மையான காதல் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏற்பட்டிருக்கிற அந்த பிரிவெல்லாம் சும்மா தற்காலிக பிரிவு தான், வாங்க உடனே வாங்க, ரீயூனியன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடுத்த கார்டு என்னென்னு பார்க்கலாமா? சத்தியமாக தெரியல உன்னை எப்படி கரெக்ட் பண்ணுறது. நானும் பார்க்குறேன், நீயும் பார்க்குற, நான் பார்க்குறதையும் நீ பார்க்காத மாதிரி பார்க்குற. உண்மையிலே ஓப்பனாக போட்டு உடச்சிரு, என்னால் முடியலை, உன்னை எப்படி கரெக்ட் பண்ணுறது? அழகான மெசேஜுங்க. பார்த்த 3 மெசேஜும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஐஸ்கிரீம் ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா I love ice cream reading போடுங்க, இல்லைன்னா வெறும்னா ஐஸ்கிரீம் ரீடிங் போடுங்க. சிவாப்பாவோட கைடன்ஸ் என்ன இன்றைக்கி வருதுன்னு பாருங்கள். நம்ம சிவாப்பா இன்றைக்கி வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்தது. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக இன்றைக்கி இன்னொரு மிராக்கள் வேறு நடந்ததுங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்த காணோம் காணோன்னு தேடிட்டே இருந்தேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து இன்றைக்கி நான் அதை குறித்து நான் கவலையே படலை. என்னை சுற்றி இருந்தவங்கலாம் ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஆனால் நான் எல்லாம் எனக்கே தெரியும், இந்த உலகத்தில் எல்லாமே மாயையான விஷயந்தான். நம்ம எது அதிகப்படியாக தேடுறோமோ அது நம்ம கண்ணுக்கே புலப்படாத ஒரு இடத்துல இருக்கும், ஓடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தாங்க நான் வந்து தினமும் வந்து தேடுவேன். அது மனசே வெக்ஸ் ஆகி ஐயோ எங்கேயோ போட்டோமே, இதை திரும்ப நம்ம வந்து ரீ அப்பீல் பண்ணி வாங்கணுன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ்லேருந்து வேணும், ஒரு ஜெராக்ஸ் காப்பி கூட நம்மக்கிட்ட இல்லையே அப்பீல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் இருந்ததுங்க. எல்லாருமே சொல்லும்போதே சுற்றிலும் இருக்கிறவங்க ஐயோ பாஸ்போர்ட் போச்சே, பாஸ்புக் போச்சே, முக்கியமான எல்லா ஃபைல்ஸும் இருக்கே, அது போச்சே, இப்படி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில, எங்கே போய் ப்ரொசீட் பண்ணுறது தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து யதார்த்தமாக ஒரு விஷயம் வந்து தேட போய் அந்த இடத்துல அந்த விஷயம் வந்து நான் தேடின விஷயம் கிடச்சிதுங்க. உடனே எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு. நான் சந்தோஷத்தில் ரொம்ப குதித்து விளையாடினாங்க. அப்புறம் கடவுள்கிட்ட போய் ஒரு சிவன் கோயிலில் போய் இன்றைக்கி வந்து மனசார ப்ரேயர் பண்ணிவிட்டு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால் இதுக்கு எதுக்கு நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, அது காணா போச்சுன்னு என்னை சுற்றி இருந்தவங்க என்னை வந்து டார்ச்சர் பண்ணாங்க. அந்த சூழ்நிலை கைதியாக ஆக்க பார்த்தாங்க. ஆனால் நான் வந்து எதுக்குமே வந்து என்ன நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கல. ஏன்னா எனக்கு தெரியும் அது முக்கியமான சாதாரண பொருளையே பத்திரமா வைக்கிறவங்க நான். ஒரு முக்கியமான பொருள்னால் அது இன்னும் எவ்வளோ பத்திரமா வச்சுருப்பேன். அதனால தான் அந்த விஷயம் வந்து எங்கே வச்சேன்னு எனக்கு நினைவு வரல.
கரெக்டாக அந்த இடத்துக்கு இன்றைக்கி போய் தேட போனால் கண்டிப்பாக கிடச்சிருச்சு. இது எல்லாமே கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் தாங்க. இன்றைக்கி பயங்கரமான மிராக்கிள்ங்க. இன்றைக்கி எல்லாமே பாசிட்டிவிட்டிங்க. எனக்கு கோயில்லையும் நிறைய பாசிட்டிவிட்டி, நிறைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸோட கடவுளோட சக்தி எல்லாமே. இன்றைக்கி நிறைய பேர் வந்து புல் தரையில் நடக்கிறது இல்லைங்க. புல் தரையில் நடந்து பாருங்கள். கோயிலில் இன்றைக்கி நான் நடந்தேன். ரொம்ப உங்களுக்கு உண்டான அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப கலவரமாக உங்கள் மைண்ட் வந்து அமைதியற்ற தன்மையில் இருந்தது அப்படின்னா ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லுங்கள். அப்படியும் இன்னும் அடங்கலை அப்படின்னா 478 பாக்ஸ் பிரெத்திங் பிராணாயமான்னு ஒன்று இருக்குங்க. அதை நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பாருங்கள். 3-4 தடவை வந்து மூச்சை இழுக்கணும், 7 தடவை ஹோல்டு பண்ணணும், 8 தடவை அதை ரிலீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த ஒரு யோகா நம்ம பண்ணும்போது நம்மளுடைய உடலில் வந்து ரொம்ப வந்து ப்ரெஷர், டிப்ரெஷன்னால் ஒரு கலக்கமாக இருக்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு மாட்ட மாட்டீங்க. அதனால் அந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சிவாப்பா என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் வந்து யோகா கண்டிப்பாக பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், பிராணாயாமா பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் வந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை அழகாக வந்து செதுக்கி கொண்டு போகிற ஒரு ப்ராக்டிஸ் செஷன் மாதிரிங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே போகணுன்னா எடுத்தோடனே வந்து சாமி பேரை சொல்லிகிட்டே இருந்தால் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் போக முடியாதுங்க. அதுக்கு உண்டான சில விஷயங்கள், உடல் கட்டமைப்பு, மன கட்டமைப்பு, நிறைய விதம் வந்து லெசன் நீங்கள் கற்றுக்கும் போது தான் உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையெல்லாம் அந்த ஒரு யோகா ப்ராக்டிஷனராக அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுடைய பவர் என்ன, உங்களோட பொட்டன்ஷியல் என்ன, உங்களோட ஃபிசிக்கல், மென்டல், ஸ்பிரிச்சுவல் நலனுக்காக தான் சில விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே உங்களுக்கே தெளிவுப்படுங்க. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எப்பயும் கண்டிப்பாக நல்லதே நினைங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.